வணக்கம் தோழர்களே, ராவணன் குரல் சேனலில் இருந்து உங்கள் சுரேஷ். மகாபாரத போரில் ஸ்ரீ கிருஷ்ணர் ஏன் பதினெட்டு நாட்கள் கடலை சாப்பிட்டார்? வாருங்கள், அதை பற்றி பார்ப்போம். குருச்சேத்திர வீரர்களுக்கு மன்னர் உடுப்பி உணவளித்தார். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில் நடைபெற்ற குருச்சேத்திர போரானது போருக்கெல்லாம் தாயாக இருந்தது. அனைத்து மன்னர்களும் நூற்றுவர்களோடு அல்லது ஐவர்களோடு இணைந்து போரில் ஈடுபட்டனர். அத்தகைய மாபெரும் போரில் நடுநிலையாக மன்னர் உடுப்பி இருந்தார். அவர் கிருஷ்ணரிடம், போர்களில் ஈடுபடுவோர் உணவருந்த வேண்டும், எனவே அவர்களுக்கு உணவளிக்க பொறுப்பை நான் ஏற்கிறேன் என்றார். இன்றும் உடுப்பி மக்களில் பலர் உணவளிக்கும் நபர்களாக உணவகங்களை நடத்துவராகவும் இருக்கின்றனர். பதினெட்டு நாள்கள் அந்த போர் நீடித்தது. ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான வீரர்கள் இறந்து கொண்டிருந்தனர். அதனால் உடுப்பி மன்னர் குறைந்த அளவிலான உணவை சமைக்க வேண்டியிருந்தது. இல்லையென்றால் உணவு வீணாகும் சூழல் ஏற்படும். ஆச்சரியம் என்னவென்றால் எந்த ஒரு நாளும் உணவு வீணாகவே இல்லை. இத்தனைக்கும் ஒரு நாளில் எத்தனை வீரர்கள் இறந்தார்கள் என்பதும் யாருக்கும் தெரியாது. அப்படி இருந்தும் துல்லியமாக உணவை சமைத்து வீணாக்காமல் இருந்தது அனைவருக்குமே ஆச்சரியமாக இருந்தது. உடுப்பி மன்னரிடம் இதை எப்படி இவ்வளவு சரியாக நிர்வகிக்கின்றீர்கள் என்று கேட்டபோது, ஒவ்வொரு இரவும் நான் கிருஷ்ணரின் கூடாரத்துக்கு செல்வேன். கிருஷ்ணர் இரவில் வறுத்த நிலக்கடலையை சாப்பிடுவார். எனவே அதை ஒரு கிண்ணத்தில் வைத்துக் கொடுப்பேன். அவர் எத்தனை கடலை சாப்பிடுகிறார் என்பதை வைத்து அடுத்த நாள் எவ்வளவு மரணங்கள் நிகழும் என்பதை கணக்கிட்டுக் கொள்வேன். உதாரணமாக அவர் பத்து நிலக்கடலைகள் சாப்பிட்டால் அடுத்த நாள் பத்தாயிரம் இறப்புக்கள் ஏற்படும் என்று பொருள். அவ்வாறு அடுத்த நாள் பத்தாயிரம் பேருக்கு குறைவான வீரர்களுக்கு மட்டும் சமைப்பேன். இதுதான் அந்த ரகசியம். கிருஷ்ணரின் மாயாஜாலத்தில் இதுவும் ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் ராவணன் குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.